புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
பிரதான எனக்கு ஒரு பாராட்டு கடிதம் அனுப்பிச்சிருந்தார். ஏன்னா அனைத்து குழந்தைகளுக்கும் நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்று. உடனே தமிழை அழிக்கிறார்கள், சிபிஎஸ்இ ஆக்கணும் மூதொன்னு. இல்ல, தமிழ் எழு பரீட்சை ஐயாயிரம் குழந்தைகள் எழுதி முடிச்சிருக்காங்க பத்தாவதுல புதுச்சேரியில. ரெண்டாம் தேதி பிளஸ் டூல தமிழ் எழு பரீட்சை எழுதுறாங்க சிபிஎஸ்இ படிக்கிற குழந்தைங்க. ஆமா, அனைத்து குழந்தைங்களும் இங்க பணக்கார பிள்ளைங்க மட்டும் சிபிஎஸ்இ வேணும்ன்றது தமிழ்நாட்டோட கொள்கை. பிஜேபி கூட்டணியாக ஆளுகின்ற பாண்டிச்சேரியில அனைவருக்கும் நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்று சிபிஎஸ்இ ஆக்கி இருந்தோம், ஆக்கி இருக்கிறோம். பத்தாவது பதினொன்னு பன்னெண்டாவது பரீட்சை சிபிஎஸ்இல எழுதியிருக்காங்க. ஆனா தமிழ்ல எழுதியிருக்காங்க, தமிழ் அங்கே நீக்கப்படவில்லை. நான் ஸ்டாலின் அவர்கள் உன்னை கேட்கிற தகுதியானவர்களை தயவு செய்து தகுதியான நிறுவனங்களுக்கு நியமிங்கள். லியோனி சொல்றாரு, நான் தமிழின துரோகியாம். எதுக்கு சாமானிய குழந்தைகள் சிபிஎஸ்இ படிக்கலாம்னு சொன்னதுக்கு நான் தமிழின துரோகினா, பணக்கார குழந்தைகளுக்கு சிபிஎஸ்இ பள்ளி கொடுத்து பள்ளிக்கூடம் நடத்தி கொண்டிருந்த நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்டாலினின் மகள் தமிழின துரோகியா? அப்ப சிபிஎஸ்இ பள்ளி நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து அமைச்சர்களும் தமிழின துரோகிகள் என்று ஒத்துக்கொள்ளுங்கள். நாங்க தமிழ் அங்க எடுக்கல. இன்னொன்று லியோனி சொல்றாரு, புதுச்சேரியில தமிழ்நாடு பாட புத்தகத்தை வாங்கிட்டு இருந்தாங்க, இப்ப வாங்கல. அவர் நிறுவனத்துல என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியல. இன்னைக்கு கூட புதுச்சேரியில தமிழ் பாட திட்டத்திற்கான நூலை தமிழ்நாட்டுல தான் வாங்கி கொண்டிருக்கிறோம். மத்த பாடத்திற்கு தான் சிபிஎஸ்இ பாடத்திட்டம். அது மட்டுமல்ல, அடுத்த வருஷத்துல இருந்து சிபிஎஸ்இயே தமிழ் வழி பள்ளிக்கூடத்திற்கு ஏற்பாடு செய்து அதற்கான பாட நூலை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாலின் இவ்வளவு பேசுறீங்களே, மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் கேட்டாங்களே, நீங்க உயர்கல்வி தொழில் கல்வியை தமிழ்ல கொண்டு வந்திருக்கீங்களா? கொண்டு வரல. நீட்ட தமிழ்ல எழுதலாம்னு சொன்னோம், எத்தனை பேர் எழுதுறாங்க? தமிழ்ல பொறியியல் கல்லூரி எத்தனை நடந்து கொண்டிருக்கிறது? தமிழுக்கான முக்கியத்துவத்தை குறைத்து விட்டு இன்னைக்கு எங்களை தமிழின துரோகின்னு சொல்றாங்க. நான் தமிழின துரோகியா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் நாங்கள் தமிழ் ரத்தம் தான் எங்கள்கிட்ட ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு மும்மொழி என்று நாங்கள் சொல்வது தமிழ் மொழியை ஐந்தாவது வரை படியுங்கள் என்று சொல்வதற்கு தான். ஒரு மொழியை படிக்கிறோம் என்று சொல்லுவான தமிழ் மொழியை விளக்குவதற்கு இல்லை. நான் மறுபடியும் சவால் விடுகிறேன், இந்த தமிழிசை ஐந்தாவது வரைக்கும் தமிழ் மீடியத்துல படிச்சேன். கனிமொழியிடம் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க எந்த பள்ளியில படிச்சீங்கன்னு எனக்கு தெரியும், உங்க அப்பா தமிழறிஞர் என்பது நமக்கு தெரியும், தமிழ் வழியில் படித்தீர்களா? அப்ப நீங்க பின்பற்றாததை நீங்கள் தமிழ் வழியில் படிக்கவில்லை, ஆனால் தமிழை பாதுகாக்கிறேன் என்று எப்படி சொல்வீங்க? இந்த கேள்வியை நான் நேரடியா வைக்கிறேன். கலைஞர் குடும்பத்துல எத்தனை பேர் தமிழ் வழி கல்வி கற்றார்கள்? நான் கற்றேங்க. எங்க அப்பா கட்டாயப்படுத்தி என்னை ஐந்தாவது வரை தமிழ்ல தான் படிக்கணும்னு தமிழ் மீடியத்துல படிக்க வச்சாங்க. ஆறாவதுக்கு மேலதான் நான் ஆங்கில பள்ளி கல்வியை நான் எடுத்தேன். இதைத்தான் இன்னைக்கு ஏறக்குறைய நான் ஒரு உயர்கல்வி படிச்சிருக்கிறேன். நீங்க எல்லாம் சொன்ன மாதிரி அவங்க போட்ட பிச்சை அவங்க போட்ட பிச்சை எல்லாம் கிடையாது. நான் ஒரு பாடத்துல கூட ஃபெயில் ஆனது கிடையாது. உயர்கல்வி படிச்சிருக்கிறேன். வெளிநாட்டுக்கு போய் பலர் ஆச்சரியப்படும்படி படிச்சிருக்கிறேன். இவ்வளவு வேலைக்கு அப்புறமும் இவ்வளவு படிக்க முடிஞ்சதுன்னா அஞ்சாவது வரைக்கும் நான் தமிழ் வழி கல்வி படிச்சேன். ஆக அந்த ஆற்றல் எல்லா குழந்தைகளுக்கும் வரணும்னு சொன்னா இன்னைக்கு நாங்க எதையுமே வைக்கலையே. நான் பாட்டுக்கு பேசுவேன், எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுவேன். அதற்கு ஆற்றலை தந்தது அந்த தமிழ் வழி கல்வி. ஆனா பார்லிமெண்ட்ல தமிழ் வழியை பற்றி பேசுகிறேன்னு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்க அப்பா தமிழ்ல கேள்வி கேட்கும் உரிமையை பெற்று தந்தார்கள். அவங்க உடல்நிலை சரியில்லாம இருக்கும்போது ஒன்றை மட்டும் லியோனிக்கு நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். தமிழ் வழியில் படித்த ஒரு மகளை, தமிழிசை என்று பெயர் வைத்த ஒரு மகளை, தமிழுக்காகவே தனது வாழ்நாளை செலவிட்ட ஒரு தலைவனின் மகளை தமிழின துரோகி என்று சொன்னீங்கன்னா ஒருபோதும் நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். நீங்க என்ன தமிழ் வழி கல்வியை எந்த அளவுக்கு ஏற்றி வைத்திருக்கிறீர்கள் என்று நான் கேட்கிறேன். முதல்ல முதல்ல பாராளுமன்றத்துல தமிழ்ல கேள்வி கேட்கும் உரிமையை பெற்று தந்தது என் தந்தை. கொள்கையில அவங்க கூட நான் மாறுபடுவேன், ஆனா தமிழ் கொள்கையில நான் மாறுபட மாட்டேன். ஆனா இன்னைக்கு பெரிய இங்கிலீஷ்ல பேசி உங்களோட புலமையை தானே காண்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்க தமிழ்ல டிரான்ஸ்லேஷன் இருக்கு? எத்தனை பாராளுமன்ற திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் தமிழில் பேசுகிறீர்கள்? நேற்று கூட ஒருவர் தட்டு தடுமாறி இங்கிலீஷ்ல தான் படிச்சிட்டு இருந்தாரு. என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்? அதனால நாங்க தமிழுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். இனிமேலும் தமிழை வைத்து நீங்கள் மக்களை ஏமாற்ற முடியாது என்பதை நான் தெளிவாக இங்கே பதிவு செய்கிறேன்.